Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளிலும் நம்ம ஒரு தலைப்பின் அடிப்படையில பாக்குறோம். என்ன? நம்ம பிள்ளைகளுக்காக ஏறெடுக்கிற ஜெபம். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு வசனத்தை கொடுத்தார். நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஏழாவது எட்டாவது வசனம். கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகு, அது உன் நாவிக்கு ஆரோக்கியமும் உன் எலும்புகளுக்கு ஊனுமாகும். கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகினாலே அது நமக்கு ஆரோக்கியம் என்று வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு நம்மளுடைய பிள்ளைகளும் கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு விலகணும். நம்மளுடைய பிள்ளைகளிடத்துல அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம், அது வந்து ஒரு ஆவியானவர், அது ஒரு ஆவி. எப்படி ஞானம் ஒரு ஆவியோ அது போல கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்பது ஒரு ஆவி. ஆண்டவரே, என்னுடைய பிள்ளையை அந்த ஆவியினால நிரப்புங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஜெபிக்க போறோம். ஏன்னா நம்மளுடைய பிள்ளைகள் தீமையை விட்டு அவர்கள் விலகணும். தீமையை விட்டு விலகும் போதுதான் என்ன நடக்கும்? நம்மளுடைய பிள்ளைகளுக்கு அது ஆரோக்கியமாயிருக்கும், அவங்களுடைய எலும்புக்கு அது ஊனுமா இருக்கும் என்று வசனம் சொல்லுகிறது. அதனால இன்றைக்கு நம்ம பிள்ளைகள் ஆரோக்கியமா இருக்கணும்னா கர்த்தருக்கு பயந்து அவர்கள் தீமையை விட்டு விலகணும். சரி, நம்ம ஜெபம் பண்ணலாமா? நம்ம பிள்ளைகள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் அவங்க இருதயத்துல இருக்கணும் முதலாவது. ரெண்டாவது, கர்த்தருக்கு பயந்து தீமையை விட்டு அவர்கள் விலகணும், தீமையை விட்டு அவர்கள் ஓடணும். அந்த காரியத்தை நினைச்சு நம்ம ஜெபிக்க போறோம். சரி, ஜெபம் பண்ணலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, அப்பா உமக்கு பயந்து தீமையை விட்டு விலகணும் ஆண்டவரே. எங்க பிள்ளைகளுக்கு அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த பயத்தை நீர் கட்டவிழ்ப்பீராக. அப்பா எங்க பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அந்த பயம் இல்லாததுனால ஆண்டவரே துணிந்து தவறுகளை செய்யறாங்க, துணிந்து காரியங்களை செய்யறாங்க, துணிந்து தவ ஆண்டவரே பொய் பேசுறாங்க, துணிந்து ஆண்டவரே செயல்களில ஈடுபடுறாங்க. எங்க பிள்ளைகளுக்கு ஒரு பயத்தை நீர் கட்டளையிடுவீராக. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்கிற ஆவியை நீர் ஊற்றுவீராக. அப்பா எங்களுடைய பிள்ளைகள் ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆண்டவரே உமக்கு சாட்சியாய் ஆரோக்கியம் உள்ள ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. அப்பா எங்களுடைய இருதயத்திலும் அந்த கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்கிற ஆவியை ஊற்றுவீராக. நீர் எங்களோடு இருந்து எங்களுடைய கரத்தை பிடித்து நடத்துவீராக. எங்க பிள்ளைகளை சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கட்டும். தீமை விட்டு விலகி ஓடுகிற பிள்ளைகளை எங்களுடைய பிள்ளைகளை நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா துணிந்து செயல்படுகிற காரியங்களிலிருந்து ஒரு விடுதலையை எங்க பிள்ளைகளுக்கு தருவீராக. அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படுவதாக. உமக்கு பயப்படுகிற பயத்தை ஊற்றுவீராக. அப்பா இந்த வேளையில என்னோடு இணைந்து யார் யார் ஜெபிக்கிறாங்களோ அத்தனை பேருடைய பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உம்முடைய கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் என்கிற ஆண்டவர் அந்த ஆவியினாலே அவர்கள் நிரப்புவீராக. தீமை விட்டு அவர்கள் விலகி ஓடுகிற பிள்ளைகளா இருக்கணும், ஆரோக்கியம் உள்ள பிள்ளைகளா அவர்கள் இருக்கணும் ஆண்டவரே. நீங்க தான் உங்களோடு இருந்து வழி நடத்தணும். நீரே காத்துக்கொள்ளும் வழி நடத்தும் ஆண்டவரே. இந்த இரவு வேளையில ஆண்டவரே ஆண்டவரே தன்னை விட்டு சென்ற பிள்ளைகளை நினைத்து பெற்றோர்கள் அழுது கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே, நீரே ஆண்டவரே அவர்களுக்கு ஆவிக்குரிய பிள்ளைகளை தருவீராக. ஆண்டவரே, அநேக பிள்ளைகளை அவர்களுக்கு நீர் ஆவிக்குரிய பிள்ளைகளாய் கொடுத்து அவர்களை வழி நடத்துகிற அந்த ஊழியத்தை நீர் அவர்களுக்கு கட்டளையிடுவீராக. இழந்த பிள்ளைகளுக்கு அழுகிறதை காட்டிலும் ஆண்டவரே இந்த உலகத்துல அநேக பிள்ளைகள் ஆண்டவரே தாய் தகப்பன் அற்று ஆண்டவரே தவறான பாதையில சென்று கொண்டிருக்காங்க. அவங்களுக்காக அழுது ஜெபிக்கிற தாய்மார்களை தகப்பன்மார்களை இவர்களை நீங்க மாற்ற வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களோடு இருங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.